Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் முள்ளங்கி பொரியல் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முள்ளங்கி பொரியல் செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் முள்ளங்கியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது முள்ளங்கி நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி மொத்தமும் சுண்டி இழுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு பச்சை மிளகாய், ஆறு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்து இந்த பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்போட கலர் சேஞ்ச் ஆனதுமே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கினதுமே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கோங்க, இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி முள்ளங்கி பொரியல் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.